அத்தியாயம் 81. கை ஈர் கண்பார்வையற்ற பெண் பகுதி 2. லாங் ஹாஃப் சென் பேசிக்கொண்டிருந்தான். அவன் இடது கையில் வாளுடன் வலது கையால் அந்த பெண்ணின் மூங்கில் கம்பை வாங்க போனான். அந்த பெண் அசைவில்லாமல் நின்றாள். லாங் ஹாஃப் சென் அவளருகே நின்றபோது அவளுக்கு திடீரென்று ஒரு குளிர்ச்சி உள்ளே பரவியது. அவள் தன்னை அறியாமலேயே மூங்கில் கம்பை விட்டுவிட்டாள். வேண்டாம், அந்த பெண்ணின் குரல் சற்று குளிர்ந்திருந்தது. ஆனால் அது ஏ ஹுவாவின் குளிர்ச்சி போல இல்லை. ஏ ஹுவா வெளியில் குளிர்ந்திருந்தாலும் உள்ளுக்குள் சூடானவன். லாங் ஹாஃப் சென் இந்த பெண்ணை ஒரு பிணம் போல உணர்ந்தான். அவளுக்குள் உயிர் இல்லை என்பது போல தோன்றியது. நான் உனக்கு உதவுகிறேன், உன்னை வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறேன். லாங் ஹாஃப் சென் தன் குரலை முடிந்தவரை மென்மையாக்கிக் கொண்டான். வேண்டாம் என்று சொன்னேனே, அந்த பெண் குளிர்ந்த குரலில் சொல்லிவிட்டு தொடர்ந்து நடந்தாள். லாங் ஹாஃப் சென் அங்கேயே நின்று அந்த பெண் மெல்ல மெல்ல தூரம் போவதை பார்த்தான். அவனுக்கு மனதின் ஆழத்தில் ஒருவித சோகம் ஏற்பட்டது. அவளுக்கு உதவ முடியவில்லையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்று அவனுக்கே தெரியவில்லை. மெதுவாக தலையை அசைத்து லாங் ஹாஃப் சென் மனதின் ஆழத்தில் பெருமூச்சு விட்டான். அவனது விரலில் இருந்த ஃபர்கெட் மீ not மோதிரம் நீல நிறத்தில் மினுமினுத்தது. அவனது ரேடியன்ட் ஷீல்டையும் லைட் ஸ்வார்ட்டையும் உள்ளிழுத்து கொண்டான். பெரிய நடைகளுடன் அவன் தன் ஹோட்டலுக்கு திரும்பி போனான். ஆனால் அவன் தன் ஆயுதத்தை உள்ளே வைத்த அதே நேரத்தில் அவனுக்கு முன்னால் இருந்த அந்த பெண் திடீரென்று நின்று திரும்பி பார்த்தாள். ஹேய், அந்த பெண் அமைதியான குரலில் கூப்பிட்டாள். அவளது குரலில் இருந்த முந்தைய குளிர்ச்சி சற்று குறைந்திருந்தது. லாங் ஹாஃப் சென் அவளது திசையிலேயே வந்து கொண்டிருந்தான். அவளை கடந்து செல்ல போகும் போது அவள் கூப்பிட்டதை கேட்டு உடனே நின்றான். அந்த பெண் தன் வலது கையை உயர்த்தி லாங் ஹாஃப் செனை நோக்கி, நீ கொஞ்சம் தூரம் எனக்கு துணையாக வருகிறாயா என்று கேட்டாள். அவளது திடீர் மாற்றத்தால் லாங் ஹாஃப் சென் திகைத்து போனான். உடனே சரி என்று பதிலளித்தான். அவன் பேசிக்கொண்டே தன் இடது கையை உயர்த்தி அந்த பெண்ணின் சிறிய வெள்ளை கையை பிடித்தான். அந்த பெண்ணின் கை மிகவும் மென்மையாக இருந்தது. நீரில் ஊறவைத்த பன்னீர் போல மென்மையாகவும் அவளது மெல்லிய 5 விரல்கள் சிற்பத்தால் செதுக்கப்பட்டது போலவும் இருந்தன. அவளது உள்ளங்கையை பிடித்தபோது ஒரு மென்மையான இதமான உணர்வு ஏற்பட்டது. லாங் ஹாஃப் சென் இதற்கு முன் இப்படி ஒரு இதமான உணர்வை ஒருபோதும் அனுபவித்ததில்லை. மறுபுறம் அந்த பெண் லாங் ஹாஃப் சென்னின் கையை பிடித்தபோது அவளது மென்மையான விரல்கள் அவனது ஃபர்கெட் மீ not மோதிரத்தை லேசாக தேய்த்தன. லாங் ஹாஃப் சென்னின் முகம் சிவந்து போனது. ஆம், அவன் காதலின் முதல் கிளர்ச்சி ஏற்படும் வயதை அடைந்திருந்தான். அந்த பெண்ணின் மென்மையை அவன் பிடித்திருந்ததால் அவனது இதயத் துடிப்பு தன்னை அறியாமல் வேகமானது.
அந்த பெண் முகமூடி அணிந்திருந்தாள். அதனால் அவளது முகத்தில் இருந்த உணர்வுகளை அவனால் பார்க்க முடியவில்லை. ஆனால் அவனது ஃபர்கெட் மீ not மோதிரத்தை தொட்ட அதே கணத்தில் அவள் தனது மற்றொரு கையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். அவளது மென்மையான உடல் திடீரென இறுகியது. லாங் ஹாஃப் சென்னின் இதயத்தில் ஏற்பட்ட இந்த விசித்திரமான மாற்றத்தால் அவனது உணர்வு குறைந்தது. எதிர்பாராத விதமாக அந்த பெண்ணின் மனநிலையில் ஏற்பட்ட நுட்பமான மாற்றங்களை அவன் கவனிக்கவில்லை. நீ எங்கே வசிக்கிறாய்? லாங் ஹாஃப் சென் தனது இதய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொண்டு அந்த பெண்ணிடம் கேட்டான். அந்த பெண் பதிலளித்தாள், 250 மீட்டர் நேராக போ, அப்புறம் வலது பக்கம் திரும்பி 125 மீட்டர் போ, கடைசியாக இடது பக்கம் திரும்பி 66 மீட்டர் போ, வந்துவிடுவோம். லாங் ஹாஃப் சென்னின் இதயம் ஒரு துடிப்பு தப்பியது. அந்த பெண் இந்த தூரங்களை இவ்வளவு துல்லியமாக தெரிந்திருப்பதைக் கண்டு அவன் ஆச்சரியப்படவில்லை. மாறாக அவளுக்கு மிகவும் பரிதாபப்பட்டான். இந்த தூரங்களை இவ்வளவு துல்லியமாக தெரிந்து கொள்ள அவள் எவ்வளவு முயற்சி செய்திருக்க வேண்டும்? உடனே அவனது இதயத்தின் மென்மையான பகுதி அசைக்கப்பட்டது போல உணர்ந்தான். அவன் அறியாமலேயே அந்த பெண்ணின் கையை இறுக்கி பிடித்தான். மெதுவாக முன்னேறினான். இருவரும் அமைதியாக முன்னேறினர். அவர்களின் வேகம் மெதுவாக இருந்தது. ஆனால் ஏன் என்று தெரியவில்லை, லாங் ஹாஃப் சென் உள்ளுக்குள் மிகவும் நிம்மதியாக உணர்ந்தான். ஒரு பெண்ணின் கையை பிடித்து நடப்பது இதுவே முதல் முறை. அவளுக்கு உதவுவதற்காக இருந்தாலும் இந்த கையை என்றென்றைக்கும் பிடித்து நடக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை அவனுக்குள் ஏற்பட்டது. அந்த பெண்ணின் நடத்தை மிகவும் குளிர்ந்திருந்தது. ஆனால் அவள் அமைதியாக, சீராகவும் உறுதியாகவும் முன்னேறினாள். அவள் லாங் ஹாஃப் செனை கண்மூடித்தனமாக பின்தொடர்ந்தாள். அவளது ஊதா நிற முடி காற்றில் கலைந்து கொண்டிருந்தது. லாங் ஹாஃப் சென் அவளிடமிருந்து ஒரு மென்மையான உணர்வை பெற்றான். நீ, உன் பெயர் என்ன? அந்த பெண் திடீரென்று கேட்டாள். ஆ! லாங் ஹாஃப் சென் ஆச்சரியப்பட்டு மெதுவாக தன் பார்வையை அந்த பெண்ணின் முகத்தின் மீது திருப்பினான். அவள் கண்பார்வையற்றவள் என்று தெரிந்திருந்தாலும் இந்த நேரத்தில் அவன் மிகவும் வெட்கப்பட்டான். என் பெயர் லாங் ஹாஃப் சென், நீ? நான் கை ஏர், அந்த பெண் மெதுவாக பதிலளித்தாள். லாங் ஹாஃப் சென்னை தவிர வேறு யாரும் அவளது மெல்லிய குரலை கேட்கவில்லை. என்ன அழகான பெயர். கை ஏர், நீ புனித நகரத்தில் வசிக்கிறாயா? கை ஏர் மெதுவாக தலையை அசைத்து பதிலளித்தாள், நான் கூட்டணியின் கிழக்கு பக்கத்தில் உள்ள ஒரு நகரத்தில் வசிக்கிறேன். இது இங்கு இல்லை. இந்த முறை சில விஷயங்களை செய்ய வந்தேன். லாங் ஹாஃப் சென் சற்று முகம் சுளித்து, உன் குடும்பத்தினர் எங்கே? நீ தனியாக இருக்கும்போது அவர்கள் எப்படி நிம்மதியாக இருக்கிறார்கள்? என்று கேட்டான். கை ஏர் அமைதியாக பதிலளித்தாள், நான் என்னை கவனித்துக் கொள்ள முடியும். அவளது கண்களில் சிறிதும் உணர்ச்சி இல்லாமல் இருப்பதைக் கண்ட லாங் ஹாஃப் சென்னின் இதயம் அடைத்தது. அவன் முற்றிலும் பேசாமல் போனான். உனக்கு என்ன ஆயிற்று? லாங் ஹாஃப் சென்னின் குரலை கேட்காமல் கை ஏர் நீண்ட நேரம் இருந்ததால் அவனது திசையில் சற்று ஆச்சரியத்துடன் திரும்பினாள்.
Long Hao Chen அமைதியாக தலையை அசைத்தான். ஒன்றுமில்லை. அவன் இந்த வார்த்தைகளை கிட்டத்தட்ட சிந்திக்காமல் உளறினான். அவளிடம் பேசும்போது கவனமாக இருக்க விரும்பினான். ஆனால் இறுதியில் அவனால் தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவனுக்கு இந்த திறனோ அல்லது இந்த தகுதியோ இல்லை. மேலும் இது அவனுக்கு மிகவும் துணிச்சலானது. மேலும் அவனுக்கு பார்வை இழந்த இந்த பெண்ணான கை ஈர் மீது இருந்த அனுதாப உணர்வுகள் ஆழமாகி இருந்தன. கை ஈர் தன் நடையை நிறுத்தினாள். தன்னுள் உணர்வுகளை அடக்க முயன்ற லாங் ஹாஃப் சென்னும் நின்றான். என்ன நடக்கிறது? லாங் ஹாஃப் சென் அவளை பார்த்தான். கை ஈர் சொன்னாள், நான் வந்துவிட்டேன். லாங் ஹாஃப் சென் திகைத்து போனான். கை இருக்கு துணையாகச் செல்லும்போது அவளே வழிநடத்துபவளாக மாறிவிட்டதை அவன் கண்டுபிடித்தான். நான் மிகவும் வருந்துகிறேன், நான். லாங் ஹாஃப் சென் வெட்கத்துடன் சொன்னான். கை இர் அமைதியாக தலையை அசைத்தாள். அவளது கை மெதுவாக அவனது கையிலிருந்து பிரிந்தது. நன்றி. லாங் ஹாஃப் சென் தலையை உயர்த்தி பார்த்தான். இது ஒரு ஹோட்டல் தான். மேலும் அவன் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு மிக அருகில் இருந்தது. நான் உன்னை உள்ளே அழைத்துச் செல்கிறேன், லாங் ஹாஃப் சென் சொன்னான். கை ஈர் வெறித்தனமாக தலையை அசைத்தாள். வேண்டாம், நான் தனியாக போக முடியும். லாங் ஹாஃப் சென் தலையைச் சொரிந்து கொண்டான். போய் வருகிறேன். வழியில் கவனமாக இரு. கை இருக்கு பார்க்க முடியாது என்று அவனுக்கு முழுமையாகத் தெரியும். ஆனால் அவன் அவளிடம் கையை அசைத்துவிட்டு ஹோட்டலுக்கு போய் அவளை விட்டுச் சென்றான். கை ஈர் நேரடியாக ஹோட்டலுக்கு திரும்பவில்லை. லாங் ஹாஃப் சென் தன்னை விட்டுச் சென்ற இடத்தில் அமைதியாக நின்றாள். அவளது முகமூடிக்கு பின்னால் அவளது உதடுகள் ரகசியமாக ஒரு புன்னகையை உமிழ்ந்தன. அவர்தான் இந்த முட்டாள். சரிதான். இத்தனை வருடங்களுக்குப் பிறகு அவர் எப்படி என்னை அடையாளம் காண முடியும்? அந்த நேரத்தில் எனக்கு பேசும் திறனே இல்லாமல் போனது. இப்போது என் பார்வைதான் இல்லை. ஓ, Long Hao Chen, Long Hao Chen. Long Hao Chen அவளது கையை இறுக்கமாக பிடிப்பதற்கு முன்பு அவள் இந்த பெயரை உறுதியாக தன் மனதில் வைத்திருந்தாள். தனது நீல நிற மூங்கில் கம்பை பயன்படுத்தி அவள் தனது ஹோட்டலுக்கு திரும்பினாள். லாங் ஹாஃப் சென் தனது அறைக்கு திரும்பினான். ஆனால் அந்த பெண்ணின் தோற்றம் அவனது மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. அவன் கால்களை மடக்கி அமர்ந்திருந்தாலும் தியான நிலையில் நுழையவே முடியவில்லை. எனது காவலர் வீரனாக மாற வேண்டும் என்ற என் முடிவு மிகவும் சரியானது என்று தோன்றுகிறது. இந்த உலகில் நிறைய பேருக்கு பாதுகாப்பு தேவை. லாங் ஹாஃப் சென் லேசாக பெருமூச்சு விட்டு லின் சின் கொடுத்த மாத்திரைகளில் ஒன்றை சாப்பிட்டான். மனதை அமைதிப்படுத்தி மெதுவாக தியான நிலைக்குச் சென்றான். அப்படியே டீமான் வேட்டை தேர்வின் முதல் நாள் ஆரம்ப கட்ட போட்டி தொடங்கியது. லாங் ஹாஃப் சென் தனது ஹோட்டலுக்கு திரும்பியபோது அதை விட அதிகமான போட்டியாளர்கள் இந்த ஆரம்ப கட்ட போட்டிகளில் தீவிரமாக போட்டியிட்டனர்.
முதல் நாள் போட்டிக்குப் பிறகு பாதி பேர் ஏற்கனவே போட்டியில் இருந்து வெளியேற்றப்பட்டுவிட்டனர். மேஜ் கோயில் மைதானத்தில் லின் சின் ஒரு இருக்கையில் அமர்ந்திருந்தார். நடந்து கொண்டிருக்கும் போட்டியை பார்த்தார். அவன் சிறிதும் பதட்டமாக இல்லை. அங்கேயே அமர்ந்து சுற்றியுள்ள போட்டியாளர்களை கவனித்தான். அவன் தேர்ந்தெடுத்த இடம் முதல் வரிசையில் இருந்தது. அவனருகில் இருவர் இருந்தனர், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். நீங்கள் இருவரும் சில மாத்திரைகளில் ஆர்வம் உள்ளதா? லின் சின் புன்னகைத்து இருவரையும் நோக்கி இந்த கேள்வியை கேட்டான். இந்த இரண்டு இளம் மாஜுகளும் அவனை சந்தேகத்துடன் பார்த்தனர், எச்சரிக்கையான முகபாவங்களை வெளிப்படுத்தினர்.